நிலத்தடி நீர் யாருக்கு சொந்தம்? யாருக்கு சொந்தம்? விவசாயிகளுக்கு சொந்தம் அல்ல, அரசுக்கு சொந்தம் அல்ல, மக்களுக்கு சொந்தம் அல்ல, பறவைகள் விலங்குகளுக்கு சொந்தம் அல்ல. நிலத்தடி நீர் யாருக்கு சொந்தம்? இந்த உயிரினங்கள்லாம் மனிதர்கள் இருந்து பறவைகள் வரல, எந்த தண்ணியும் பயன்படுத்திக்கணும். மழை நீர், ஊற்று நீர், ஆற்று நீர், ஓடை நீர், ஏரி, குளம், குட்டை, கண்மாய், நீர்த்தேக்கங்கள், ஊரணிகளில் தேக்கி வைக்கக்கூடிய நீரைத்தான் பயன்படுத்திக்கணும் குடிநீரா. குடிநீரை மட்டும் குடிச்சிட்டு உயிர் வாழ முடியுமா? உயிர் காற்று வேணும், உணவு வேணும். இந்த இரண்டையும் மறைமுகமாக உருவாக்கி விளைவித்துக் கொடுப்பவை தாவரங்கள். நிலத்துக்கு கீழே போன தண்ணி தாவரங்களுக்கு தான் சொந்தம். இதைத்தான் நம்முடைய முன்னோர் சொல்லியிருக்காங்க. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாயதும் மழை. துப்பாக்கியும் இல்ல, தோட்டாவும் இல்ல, வன்முறையும் இல்ல. நீர் பங்கீட்டை பத்தி தெளிவா ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஐயன் திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. இஸ்ரேல்ங்கிற ஒரு நாடு, ஒரு பாலைவன நாடு. நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல இருக்க தொண்ணூத்தி ஆறுல இருக்க அந்த நாட்டுக்கு போனேன். அந்த நாட்டுல தமிழ்நாட்டில் பொழியக்கூடிய மழையில் சரிபாதி பொழியுது. நிலத்தடி நீரை எடுத்து பயன்படுத்தினால் குற்றம். It is an offence liable to be prosecuted. பல நாடுகள்ல சட்டம் இருக்குது, பல நாடுகள்ல சட்டம் இருக்கு. இன்னைக்கு வந்து ஆழ்குழாய் கிணறு வந்துருச்சு, ஆயிரம் அடி போடலாம், எடுத்து பயன்படுத்தலாம்னா இங்க இருக்கக்கூடிய நீங்களும் நானும் பிழைத்துக் கொள்ளலாம். வரக்கூடிய தலைமுறை என்ன ஆகும்? ஆயிரம் அடி போட்டு உறிஞ்சி எடுத்தா இந்த தாவரங்கள் தங்களுடைய வேர்கள் ஆயிரம் அடி கொண்டுட்டு போக முடியுமா? பாறையை தொலை போட்டுக்கிட்டு போக முடியுமா? இவைகள்லாம் மெல்ல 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 பட்டு போகும். நாடு வறட்சியினுடைய கோர பிடியில் சிக்கு கோர தாண்டவம். முல்லையும் குறிஞ்சியும் முறைமையில் திரிந்து பாலை என்பதோர் படிவம் கொள்ளும் பாலைவனமாகும் நாடு.